இல்லை, ஒருங்கிணைந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு பாரதிய ஜனதா கட்சி ஒன்றுபட்ட AIADMK திரு OPS சசிகலா அவர்களையும் இணைத்து ஒன்றுபட்ட அதிமுகவோடு
உட்கட்சி விவகாரங்களை தலையிட மாட்டோம்னு அமித்ஷா சொல்லிட்டாரே.
இல்லை இல்லை நான் சொன்னேன்ல ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து அதை அறிவிச்சுட்டா தலையிட்டாங்க. பாஜக உட்கட்சி விவகாரங்களை தானே தலையிட்டு இந்த விஷயங்கள்லாம் பண்ணாங்க. அவருடைய மறைவுக்கு பிறகு மற்ற நடந்த இந்த விஷயங்களை நான் குறிப்பிட்ட அந்த விஷயங்கள் எல்லாமே அவர்கள் இருந்தாங்க. இன்றைக்கும் உட்கட்சி விவகாரங்களில் நாங்கள் தலையிட மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் தமிழ்நாட்டை பொறுத்தளவில் இந்த எதிர்வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் தான் கூட்டணி. அப்போ இந்த அறிவிப்பை யார் வெளியிட்டிருக்கணும்?
AIADMK, அதாவது எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்கணும்.
AIADMK வெளியிட்டிருக்கணும், பொதுச் செயலாளர் வெளியிட்டிருக்கணும். வெளியிடலை. டெல்லிக்கு கூப்பிட்டு அதை அவங்க முடிவெடுக்கிறாங்க. நாலு நாள் வந்து பார்க்குறாங்க. இவர் நாங்கள் எலெக்ஷனுக்கு என்ன நாள் இருக்குது, நான் வந்து அமித்ஷாவை சந்தித்தது மக்கள் பிரச்சனைக்காக, மாநில நிதி இந்த தான் சொன்னார். கூட்டணி தொடர்பாகவோ தேர்தல் கூட்டணி தொடர்பாக பேசணுதா சொல்லலை.
சொல்ல ஆமா,
நாலஞ்சு நாள் பார்த்துட்டு நேராக அமித்ஷா இங்கே வந்து ஸ்டார் ஹோட்டலில் கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வச்சுட்டு அவர் அறிவிச்சிட்டு போயிட்டார் அறிவிச்சிட்டு போயிட்டார்.
கூட்டணின்னு சொல்லிட்டு போயிட்டாரு.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உட்கட்சி பிரச்சனையில் தலையிட்டிருக்காருல்ல தலையிட்டிருக்காருல்ல கூட்டணியை உறுதிப்படுத்துகிற போது இந்த விஷயத்தை கொண்டு வந்திருக்கிறார்.
ஆமா.
நான் என்ன கேட்குறேன்னா, அவருடைய தலையீடு என்பது அதிமுக இருக்கு.